ஆகிவிட்டது. ஒவ்வொரு செக்டாரா வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அமைத்தாலும் சரி, அனைத்து துறையினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஏன்னா எல்லா அது ஃபிளிப்கார்ட் போன்ற பெரிய தொழில்களை ஹேண்டில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, எம்எஸ்எம்இயா இருந்தாலும் சரி, சிட்கோ, டிட்கோ, அன்ஆர்கனைஸ் செக்டாரா இருந்தாலுமே சரி, எல்லா செக்டாரையுமே வந்து அரசு எப்பயுமே வந்து என்ன சொல்றது, அதுல கார்டியனா இருந்து எல்லா செக்டாருடைய வளர்ச்சியும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னால தான் இருக்கும். அதனால தான் நம்முடைய தமிழக அரசும் சரி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சரி, அந்த டீசென்ட்ரலைஸ்டு செக்டார் அப்படிங்கிறத கடந்த 4 வருஷமா நிறைய முன்னெடுப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தூத்துக்குடியில பர்னிச்சர் பார்க்கா இருக்கட்டும், எல்லாமே அந்த ஹப் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து மாறி இப்ப அந்த ஃபியூச்சரிஸ்டிக் விஷன் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களை ஒரு நல்லபடியா எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை ஒரு தொடக்க நிலையில தான் நம்ம இருக்கோம் ஒழிய அதை இன்னும் விரிவுபடுத்தி அது தொழில்கள் நிறைய மாவட்டம் வளருது அப்படின்னா வெறும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மட்டுமோ இல்ல தொழில் சார்ந்த நிறுவனங்களுடைய மதிப்பு மட்டும் அதிகமாகிறது மட்டுமே ஒரு வளர்ச்சி ஆகாது. அந்த தொழில் சார்ந்த நிறுவனங்களை சுற்றி எத்தனை அந்த எக்கானமின்னு சொல்லுவாங்க, அந்த இன்டைரக்ட் எக்கானமி, அதை சார்ந்து எவ்வளவு குடும்பங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் வளர்ச்சிக்காகவும் இருக்காங்களோ அது டெவலப் ஆகணும் அப்படின்னா நம்ம இண்டஸ்ட்ரீஸை இன்னும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் விஷனோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றதா இருக்கட்டும், அதை.